அனைவருக்கும் வணக்கம். vitamin D குறைபாடினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு தேய்மானம், ஜவ்வு தேய்மானம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு அற்புதமான மூலிகை சூர்ணம் என்ன என்பதையும், இயற்கையான உணவுப் பொருட்கள் மூலயமா நம்ம எப்படி அதை ரெக்கவரி பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ vitamin D வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாக ராஜ உறுப்புகள் கணையம், இது நுரையீரல் போன்ற உறுப்புகளுக்கு வலு செய்வதற்கும் நம்ம உடம்பு கட்டமைப்பு, அதாவது வந்து ஹைட்டு வெயிட்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் vitamin D கண்டிப்பாக தேவைன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பதிவை நம்ம முழுசாக பார்க்கலாம். விட்டமின் டியோட என்னென்ன பிரச்சனைகள் வரும், vitamin D எந்த உணவில் அதிகமாக இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ஸோ வாரந்தோறும் நம்ம கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா சண்டே மட்டும் பேஷண்ட்டை நேரில் வர வச்சு அவங்களுக்கு அந்த வாதம், பித்தம், கபம் எப்படி இருக்குன்றதை நாடி பார்த்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த விரும்புனீங்கன்னாக்கா 9940942623 என்ற நம்பருக்கு கனெக்ட் பண்ணி உங்கள் வருகையை முன்பதிவு செஞ்சுட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு மனமார நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதனுக்கு சராசரியாக ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அவருடைய வாழ்நாள் முழுவதும், அதாவது இறக்கும் தருவாயில் வரைக்கும் கண்டிப்பாக மனிதனுக்கு வந்து ஆரோக்கியமான உடல் அமைப்பு தேவை. ஸோ உடல் அமைப்பு என்பது வந்து பார்த்திங்கனாக்கா பல்வேறு விட்டமின்கள், சக்திகள் நம்மளுக்கு அவசியம் தேவை. அந்த விட்டமின்லேயே வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப முக்கியமான விட்டமின் பார்த்திங்கன்னா vitamin D. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா important of vitamin டின்றதில் பார்க்க போகிறோம். ஸோ vitamin D குறைபாடுனால வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சின்ன குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு வந்து vitamin D குறைபாடு கம்மியாக இருக்குன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான வளர்ச்சிதை மாற்றம் ஏற்படாது. ஸோ அவங்க வளர வேண்டிய ஹைட்டு, வெயிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த vitamin D கம்மியாக இருந்ததுன்னா என்ன ஆகுன்னா, ஸோ அது சரியான வளர்ச்சி இல்லாமல் போகும். அந்த உடல் அமைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஸ்ட்ரக்சர், நேச்சுரலான ஸ்ட்ரக்சர் கிடைக்காது. ஒரு இடம் வளைஞ்சிருக்கும், கூனி இருக்கும். ஸோ கை கால் சரியாக நீளமாக வளர வேண்டிய இடத்துல வளராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான குறைபாடுகள்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான குறைபாடுலாம் vitamin D குறைபாடு வந்து அவங்க கருவுற்று இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த கரு ஃபார்ம் ஆகிறதுலேயே வந்து கிடைக்காம போயிருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. சின்னதாக ஒரு காயம் பட்டதுனா கூட பார்த்தீங்கன்னாக்கா அது எலும்பு முறிவு ஏற்படுற அளவுக்கு போயிட்டு கொண்டு போய்விடும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா vitamin D குறைபாடால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் தான். ஸோ வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி முட்டி வலி, இடுப்பு வலி, தேய்மானம், உடல் சோர்வு எப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வியர்வை வெளியேற்றம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான கழிவு தான். ஸோ அந்த தேய்மானம் மற்றும் லிவர், கிட்னி வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காது. டக்குன்னு எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் அவங்கள ஈஸியாக அஃபெக்ட் ஆகிடும். இந்த சளி தொந்தரவு போன்ற பிரச்சனைகள் வந்து அடிக்கடி ஏற்படுதுன்னா vitamin D குறைபாடால் தான் ஏற்படுதுன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த vitamin டியை வந்து எப்படி நம்ம நேச்சுரலாக ரெக்கடி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
பொதுவாக நம்ம வாதம், பித்தம், கபம் இது மூணுதையும் வச்சு தான் நம்ம இந்த vitamin D குறைபாடு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய நாடியை பார்த்து வாதம் இருக்கா, பித்தம் இருக்கா, கபம் இருக்கான்றதை பார்க்குறதுக்கு சண்டே தோறும் நம்ம கிளினிக்கில் நேரடியாக பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது, நாட்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் எங்களை கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை வந்து பாருங்கள். ஸோ vitamin D குறைபாடு வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய மூலப்பொருட்கள்லேருந்து, அதாவது கீரைகள், காய்கறிகள், பழங்கள், எந்த மாதிரியான கீரைகள் சாப்பிடணும், எந்த மாதிரியான பழங்கள் சாப்பிடணுன்றதை உங்களுக்கு நாங்கள் நேச்சுரலாக சொல்லித்தரோம். கூடவே பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரிய சித்த வைத்திய முறையமாக சிறப்பான மருந்துகள், சூர்ணங்கள், பொடிகள் செய்து உங்கள் பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி டோசேஜ் நாங்கள் தரோம். ஸோ இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தி இறைவனோட அருளால் நீங்கள் எல்லோரும் சீக்கிரமாக ரெக்கவரி ஆகணுன்றது தான் எங்களுடைய எண்ணம். ஸோ இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.